அது வரவேற்கிறேன், தம்பியை வாழ்த்துறேன். படிச்சுட்டு வந்ததுக்கு வாழ்த்துக்கள், அவ்வளோதான். அது இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க, தம்பி வந்து இப்போ பேசுகிறதுல நிறைய முதிர்ச்சியாக இருக்குது, நிதானமாக இருக்குன்னு. அது மாதிரி இங்கே இருக்கிற கொஞ்சம் பேரை படிக்க அனுப்பி, அவர் எங்கே படித்தாரோ அங்கே அனுப்பி விட்டார். அனுப்பிவிட்டா கொஞ்சம் என்னப்பா, அனுப்பிவிட்டா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது அவர்
இப்ப தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இந்த வெங்காய பொறுப்புல இருக்கிறார். அதனால மரியாதையா பேசணும்னு சொல்லி கொடுத்தனால மரியாதை கொடுத்து கூட்டலாம் போயிருக்கு. கேட்டா வடக்கு தெற்கு மயிர் வடக்கு நாளை காலையில இன்னும் ஆரம்பம் பண்ணுவாருங்க திமுக. டாக்ஸ் கொடுக்கல, மயிர் கொடுக்கல, மட்டை கொடுக்கல.
annamalai அவர் வந்து நேற்று பேசும்போது மயிறு அப்படிங்கிற வார்த்தை வந்து ரொம்ப தாழ்ந்த வார்த்தையா எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க.
நான் அதை தாழ்ந்த வார்த்தையா பார்க்கலங்கண்ணா. அது ஒரு வழக்க சொல்லாக இதெல்லாம் சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். அதுல எந்த தவறையும் நான் பார்க்கவில்லைங்கண்ணா.
மாமா கண்ணுக்கு ஒரு அரசியல் முதிர்ச்சி தெரியுது. என்ன முதிர்ச்சி? மயிறு மட்டை முதிர்ச்சி, அரசியல் முதிர்ச்சி. இந்த முதிர்ந்தவர் அவர் சொல்லக்கூடிய வார்த்தை தான் முதிர்ச்சி அடைஞ்சவர் சொல்லியிருக்காரு. பெரிய வித்தியாசம் இல்லை. அதனால தான் அவருக்கு அரசியல் முதிர்ச்சியாக தெரிஞ்சிருக்கு.
இப்போ.